எல்லோருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு அல்வா செஞ்சேன், அதை ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வெள்ளரி விதை ஹல்வா.
போகி இல்லைன்னா பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக வெள்ளரி விதை ஹல்வா ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் தேவை. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளரி விதை அல்வா செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இது தோல் எடுத்த வெள்ளரி விதை அந்த கப்பில், மெஷரிங் கப்பில் முக்கால் கப்புக்கு அளவுக்கு இருக்குது. முக்கால் கப்பு கொஞ்சம் மேலே இருக்குது. அதே சம அளவு சர்க்கரை. இது வந்து ப்ரௌன் சுகர், அதாவது ப்ளீச் பண்ணாத இருக்கிற ரெகுலர் கேன் சுகர் தான். இதுவும் சம அளவு எடுத்திருக்கேன். நெய் இதுக்கு கொஞ்சமாக தான் பிடிக்கும். கால் கப் அளவு நெய் எடுத்திருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த வெள்ளரி விதையை மிக்சியில் போட்டு ஒரு தடவை பவுடர் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக விழுதாக அரைச்சிக்கலாம். இந்த வெள்ளரி விதையை நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் கூட மண் எதுவும் இல்லாமல் செக் பண்ணிக்கோங்க. மிக்சியில் முதல்ல இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக அரைக்கல, கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிருக்கேன். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சர்க்கரையும் பொடி பண்ணிட்டேன். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு வாணலியில் போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ இந்த அரைச்சி விழுத வாணலியில் சேர்த்துக்கிறேன். இதோட மிக்சி கழுவின தண்ணியை சேர்த்துறேன். பொடிச்சு வச்ச சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை எது வேணால் போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து தான் நெய் சேர்க்கணும், முதலையே சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டிப்பட்டதும் சேர்க்கலாம். ஒருவேளை அடியில் ஒட்டுற மாதிரி இருந்தால் சேர்க்கலாம். இது நான்ஸ்டிக்கு, ஆனால் இதில் வந்து கோட்டிங் போகாது இந்த நான்ஸ்டிக்கில். போகி பண்டிகைக்காக இந்த ஹல்வா பண்ணுறேங்க. இப்போ வந்து வெள்ளரி விதை, தர்பூசணி விதை, மெலன் சீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சுலபமாக கிடைக்குது. இது அல்வா செஞ்சால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வப்போது கலந்து விட்டுட்டே இருக்கணும், அடிக்க ஒட்டாமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்படும். அல்வா கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கலந்து விடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்படுறப்போ நம்மளுக்கே தெரியும் அது அடியில் ஒட்டுற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுன்னா கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில்.
இதே மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரை பாரிஸ் ப்ரௌன் சுகர்னு வருது இல்லையா, அதை யூஸ் பண்ணி பண்ணலாம். இல்லைன்னா டார்க் ப்ரௌன் சுகர் வரும், நான் வெள்ளை சர்க்கரை, அதை யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இல்லை ஒயிட் சுகர் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. இதில் வந்து எப்போவுமே ஏலக்காய் தூள் எல்லாம் போட மாட்டோம், வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம். அப்போ தான் இதனுடைய ஒரிஜினல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நம்ம இந்த எந்த விதை பண்ணுறோமோ, இது வெள்ளரி விதை எடுத்திருக்கேன், தர்பூசணி விதை, அந்த மாதிரி எந்த விதை எடுத்தாலும் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா நல்லா வரும். கொஞ்சம் கெட்டிப்பட கெட்டிப்பட அப்பப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல விட கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்கானா போதும் வந்து. ஏன்னா இதை ஆஃப் பண்ண பிறகு கூட இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்து எடுக்கணும். பாதாம் அல்வாலாம் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி பார்த்து எடுக்கலாம். இது பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கெட்டிப்பட்டுருச்சு. ஆஃப் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், நல்லா பளபளன்னு வந்துடுச்சு, ஷைனிங் வந்துடுச்சு. இப்போ கடைசியாக இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நல்ல வாசனை வருது. அந்த வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம இதை நெய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நெய் வந்து அவ்வளோவா இழுக்காது, நல்லா பளபளன்னு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தை விட்டு இப்படி சென்டராக வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டிப்பட்டிருக்கும். ரொம்பவும் வானொலியிலே கெட்டிப்பட விட்டாக்கா அதுக்கப்புறம் நம்ம அல்வா மாதிரி இருக்காது, இன் இன்பிட்வீன் கன்சிஸ்டன்சி வந்துடும். அதனால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கரண்டி போட்டு கலக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட் ஆகிடும் இந்த ஸ்டேஜில். அல்வா கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு பாருங்கள். அந்த ஸ்பூனில் எடுத்திருக்கேன் பாருங்கள், திக்காக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்மளுக்கு அல்வா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் தான் ஆச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன், அல்வா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் எடுக்கணும். ரொம்ப கெட்டிப்பட விட்டு எடுத்துக்கிறாதீங்க. இந்த மாதிரி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட் படி பண்ணிங்கனாக்கா கரெக்டாக வரும். மிக சுவையான வெள்ளரி விதை அல்வா தயார்.
இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். அந்த பொதுவாக இந்த மாதிரி சீட்ஸில் நம்ம பண்ணுற ஹல்வா வந்து நல்லா ஹெவியாக இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சமாக கொடுத்தா போதும் சர்வ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி மற்ற எந்த விதையாலும் சேர்த்து செய்யலாம், ஒன்றாவும் சேர்த்து செய்யலாம், தனித்தனியாகவும் செய்யலாம். இன்னும் பல ரெசிபிஸ், பொங்கல் ரெசிபிஸ் பூரா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், பாருங்கள். எல்லோருக்கும் போகிக்கும் பொங்கல் பண்டிகைக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் மிக செழிப்பாக மிக சிறப்பாக அமையறதுக்கு அந்த இறைவன் அருள் புரியட்டும்.